நீங்கள் கேட்கவிருப்பது Vidhyaasam. கச்சேரி சிறுகதை தொகுப்பிலிருந்து ஒரு சிறுகதை. எழுதியவர் தி. ஜானகிராமன். ஒலி வடிவில் வழங்குபவர் Gomathi ஸ்ரீ. Vidhyaasam. தம்பதிகள் இருவரும் ஏகாந்தமாக முதற்காதலின் இன்பத்தை பருகிக் கொண்டிருந்தார்கள். அவனுக்கு அவளுடைய பேச்செல்லாம் மனுஷ பேச்சாகவே தோன்றவில்லை. அவனும் அவள் கண்ணுக்கு சாதாரண மனிதன் மாதிரியே தோன்றவில்லை. வேறு ஒருவருக்கும் தெரியாத எட்டாத ஒரு லோகத்திற்கு போய் தங்களுக்காகவே தனியாக சிருஷ்டிக்கப்பட்ட சுகத்தை அனுபவிப்பது போல இருந்தது அவர்களுக்கு. காற்று கூட கேட்க முடியாத அவளுடைய ரகசிய பேச்சு ஒவ்வொன்றும் மௌனம் நிறைந்த ஆகாச வெளியில் உதிக்கும் நட்சத்திரம் போல் அவனுக்கு தோன்றிற்று. சொல், ஸ்பர்சம் இந்த இன்பத்தில் அவர்கள் கரையேற மனமில்லாமல் திளைத்துக் கொண்டிருந்தார்கள். மியாவ்! மனைவிக்கு தூக்கி வாரி போட்டது. இப்பொழுது அவன் எழுந்து உட்கார்ந்து விட்டான். பூனைக்கா இவ்வளவு பயம் என்று பரிகாசம் செய்தான். அவன் வாய் மூடுவதற்குள் கிராவ் என்று கரகரப்பான ஓசை கேட்டது. அது பெண் பூனை, இது கடா பூனை என்று அவன் தெளிவுபடுத்தினான். மேலே விழுந்துவிடப் போகிறதுகளே. எப்படி விழும்? பலகை மச்சு இருக்கிற போது பயப்படாதே. மீ கிராவ் மியாவ் கிராவ் மீ கிராவ் மீ கியாவ் கிராவ் மியாவ் மியாவ் கிராவ் மீ கிராவ். அட சனியன்கள் சனியன்கள் என்று தூக்கத்தை கெடுக்கிறதுகளே. நாம் தூங்கவில்லையே இப்பொழுது. மீ கிராவ் மியாவ் கிராவ். சண்டை ஓய காணோமே. சண்டையா? எங்கே? இங்கேதான்.
Sample complete. Ready to continue?